ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான Gold Savings Tips பற்றின வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு தங்கம் வந்துட்டு எப்படி சேமிக்கலாம், எவ்வளோ வந்துட்டு சேமிக்கலாம் அப்படின்ற வந்துட்டு ஒரு ஃபுல் டீட்டெயிலாக நான் வந்துட்டு சொல்லியிருக்கேன். வீடியோவை வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் தங்கம் வாங்குறது அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரரூபா ஐம்பதாயிரரூபா சேலரி வாங்குறவங்க கிடையாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா இருபதாயிரரூபா இந்த மாதிரி தான் வந்துட்டு சம்பளம் வந்துட்டு வாங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பத் அந்த சம்பளத்துக்குள்ளேயே வந்துட்டு குடும்பத்தை வந்துட்டு ரன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு ஒருத்தர் தான் வேலைக்கு போகிற மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா முதல் அஞ்சு பவுன் வந்துட்டு எப்படிலாம் சேமிக்கலாம், அதாவது எப்படி சேமித்தா நம்மளால் அஞ்சு பவுன் வரைக்குமே வாங்க முடியும் அப்படின்றது நான் வந்துட்டு சொல்லியிருக்கேன். அதாவது முதல் நம்ம வந்துட்டு ஒரு கோலை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நமக்கான கோல் என்ன, ஃபஸ்ட்டு அஞ்சு பவுன் வந்துட்டு சேமிக்கிறது தான். செகண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து அஞ்சு வருஷத்துக்குள்ளே சேமிக்கலாம். எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா தங்கம் விற்கிற விலைக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் உடனே வந்துட்டு ஒரு வருஷத்துல அஞ்சு பவுன் வாங்குறது அப்படின்றது கொஞ்சம் பெரிய விஷயம் தான். நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு அஞ்சு வருஷம் நம்ம வந்துட்டு கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். டைம் பீரியட் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் நான் வந்து போட்டிருக்கேன். ஒருவேளை அஞ்சு வருஷம் எடுக்கலாம், இல்லை உங்களுக்கு வந்துட்டு மூணு வருஷமோ ரெண்டு வருஷமோ கூட இருக்கலாம். ஒரு சில பேருக்கு பத்து வருஷம் கூட ஆகலாம். அதை பற்றின விஷயன்றது கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு சேமிக்கிறோமோ அதுதான் இங்கே இம்பார்ட்டண்ட். செகண்ட் பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா வெறும் கோல் ஃபிக்ஸ் பண்ணி ட இவ்வளோ தான் பண்ணணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும் பத்தாது, அதுக்கான சேவிங்ஸும் நம்ம வந்துட்டு ஒதுக்கி வைக்கணும். முதல் விஷயம் என்னென்னா சம்பளம் வந்த உடனே பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ்க்கு தான் முதல் தனியாக வந்து எடுத்து வைக்கணும். அந்த சேவிங்ஸ் போகத்தான் மிச்சம் இருக்க அமௌண்ட்டில் நம்ம வந்துட்டு செலவுகளை பார்த்துக்கணும். செலவுகள் பண்ணதுக்கப்புறம் சேவிங்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது முடியாது. முதல் பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ், அதுக்கப்புறம் தான் செலவுகள். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தங்கத்தை வந்து சிட்டாக போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு கிடைக்குது அப்படின்னா நீங்கள் அதை எஃப்டியாக போட்டுக்கலாம். இல்லை மாதம் மாதம் நீங்கள் ஒரு ஆர்டி ஸ்கீமில் கூட இன்வெஸ்ட் பண்ணி கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சேர்த்து வச்சு கூட வந்துட்டு கோல்டு வந்துட்டு வாங்கலாம். இப்போ மொதல் விஷயம் என்ன நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிக்க வேண்டியது எதுக்காக நீங்கள் வந்து தங்கத்தை சேமிக்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடு கட்டணும், இப்போ கட்டலைனா கூட இப்போ நான் தங்கம் வாங்கி வச்சேன், பிற்காலத்தில் இதை விற்றுட்டு கூட நான் ஒரு இடம் வாங்கணும் வீடு வாங்கணும் கூட யோசிச்சு வந்து சேமிக்கிறேன். இன்னொரு விஷயம், உங்கள் பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட கல்யாணத்துக்கு இப்போலேருந்து நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக சேமிக்கலாம். பெண்களுக்கு மட்டும்தான் வந்துட்டு சேமிக்கணுமா அப்படின்றது கிடையாது. பசங்களுக்கு கூட நீங்கள் வந்துட்டு சேமித்து வைக்கலாம். எதுக்காக அப்படின்னா நாளைக்கு அவங்களோட ஹையர் எஜுகேஷன் அப்படிலாம் அவங்களுக்கு வேலைக்கு ஏதாவது பணம் தேவைப்படுது அப்படின்னா கூட அவங்களுக்கு வாங்குற நகையிலேருந்து கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை விற்றுட்டு கூட அவங்களோட எஜுகேஷனுக்கோ இல்லை அவங்க ஒர்க்குக்கோ நீங்கள் வந்து தாராளமாக பண்ணலாம். ஸோ பெண்களுக்கு மட்டும்தான் சேமிக்கணும்னு கிடையாது, ஆண் குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் தாராளமாக வந்துட்டு இப்போலேருந்து நகை சேர்த்து வைக்கலாம்.
செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சேமிப்பு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து தான் வந்து சேமிக்கணும். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரோட பொறுப்பு தான் அந்த சேவிங்ஸ். மனைவி மட்டுமே சேமிக்கணும்னு நினச்சா தாராளமாக வந்துட்டு முடியாது. கணவன் மனைவி சேர்ந்து நான் வந்துட்டு இந்த செலவுகளை பார்த்துக்கிறேன், நான் சேவிங்ஸை பார்த்துக்கிறேன், இவ்வளோ தான் நம்ம செலவு பண்ணணும், இவ்வளோ பட்ஜெட் ஆகுதுன்னு சொல்லி ரெண்டு பேருமே மாதம் மாதம் உட்காந்து நீங்களே பட்ஜெட் போட்டு எவ்வளோ செலவாகுது எவ்வளோ சேமிக்கிறோன்றதை வந்து ரெண்டு பேருமே தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அவங்களால அந்த சேவிங்ஸ் வந்துட்டு கண்டினியூ பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா கோல்டு சீட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா கோல்டு சீட்டு தான் இருக்கிறதுலே பெஸ்ட்டு ஸ்கீம் தங்கம் சேமிக்கிறது. எதுக்காக சொல்கிறேன்னா மந்த்லி மந்த்லி நம்ம ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நம்ம வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறப்ப அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிக லாபம் தரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேவிங்ஸ்க்குன்னு ஒதுக்குற அமௌண்ட்டை கையில் வச்சுருந்தோம் கண்டிப்பாக செலவு பண்ணுவோம். இந்த மாதிரி சிட்டோ ஏதோ மாதிரி போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி கடையிலலாம் சிட்டு போடலாம் பார்த்தா ஜிஆர்டியில் போடலாம். தங்கமயில் பார்த்தீங்கன்னா தங்கமயில் டிஜி கோல்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஆப் மூலியமாகவே வந்துருச்சு. நீங்கள் ஒரு நாளைக்கு நூறுரூபாலேருந்து கூட தங்கம் வந்துட்டு சேமிக்கலாம். ஒருவேளை தங்கமயிலோட டிஜி கோல்டு பிளான் பற்றி உங்களுக்கு தெரியும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கு கூட ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லலிதா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மங்களன் மங்கள். மங்களன் மங்கள் பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குது. அது வந்து ஒரு கைராசின கடை நான் வந்துட்டு சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி கடையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சிட்டு போடுறப்ப நமக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்கம் வர மாதிரி நம்ம வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு பார்ட் டைம் ஜாபோ இல்லை ஓடி வேணால் பண்ணிக்கலாம். எதுக்காக இந்த எக்ஸ்ட்ரா இன்கம் நான் சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு வந்து எப்போவுமே வந்துட்டு சேவிங்ஸ் மட்டுமே பண்ணுற மாதிரி இருக்காது. ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் சமாளிக்கிறதுக்காக தான் நம்ம வந்து என்ன பண்ண எக்ஸ்ட்ரா இன்கம் வர மாதிரி நம்ம வந்து வச்சுக்கணும். ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஓடி பண்ணலாம், இல்லை பார்ட் டைம் ஜாப் பண்ணலாம். கேர்ள்ஸ் அதாவது லேடிஸ் பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்தே ஏதாவது வந்து ஒர்க் பண்ணிக்கினேன் அப்படின்னா உங்கள் எக்ஸ்ட்ரா இன்கம் வச்சுக்கூட நீங்கள் இன்னும் வந்துட்டு சேமிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன, ஒரு கிராமோட ரேட் எவ்வளோ. அதாவது தங்கம் வந்து ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபது ரூபா வந்துருச்சு. ஒரு கிராம் பார்த்தீங்க அப்படின்னா ஏறலாம் இறங்கலாம், இறங்குறதுக்கு சான்ஸ் தான் கண்டிப்பாக ஏறதான் செய்யும். ஸோ அதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி நான் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் நான் வந்து போட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா இருக்க இருக்க ஏறதா சான்ஸ் இருக்குது. நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக ஏழாயிரம் ரூபான்னு போட்டுக்கலாம். அஞ்சு பவுன் எவ்வளோ ஆச்சு? அஞ்சு பவுனுங்கிறது நாற்பது கிராம். அப்போ நாற்பது கிராம் இட்டு ஏழாயிரம் ரூபாய் போட்டோம் அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் வருது. இதில் ஜிஎஸ்டி ப்ளஸ் வேஸ்டேஜ் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா மூணு லட்ச ரூபாய் இருக்குது. சரிங்களா? இந்த மூணு லட்சத்தையுமே வந்து நம்மளால் பணத்தை உடனே கொடுத்து வாங்குற நிலைமையில நம்ம இருக்க மாட்டோம். ஸோ நம்ம அப்படி என்ன பண்ணலான்னா ஒரு ஸ்கீமில் ஜாயின் பண்ணலாம். அதுதான் பார்த்தீங்கன்னா கோல்டு சீட்டு. மூணு லட்சத்தையுமே நம்ம உடனே கையில் கொண்டு போய் வாங்கணும் அப்படின்னா நமக்கு நட்டம் தான் ஆகும். எதுக்காக சொன்னால் சிட்டு போட்டு நம்ம வாங்குறது நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது, சொல்கிறேன் வாங்க. இப்போ கோல்டு சீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில கடைகளில் பார்த்தீங்கன்னா நோ வேஸ்டேஜ் வந்து கொடுக்குறாங்க. இப்போ லலிதாவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க வேஸ்டேஜ் வந்து கிடையாது. ஒரு சில கடைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பர்சன்டேஜ் வந்து தள்ளுபடி பண்ணுவாங்க. ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சிட்டு போட்டிங்க அப்படின்னா நீங்கள் வாங்குற நகைக்கு வந்து தள்ளுபடி கிடைக்கும்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா தா ஒரு சில கடைகளில் பார்த்தீங்கன்னா பணமாக வரவு வைப்பாங்க. பணமாக வரவு வைக்கிற கடையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிட்டு போடாதீங்க. தங்கமாக வரவு வைக்கிற கடையில் வந்து சிட்டு போடுங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் ஐயாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அந்த ஐயாயிரரூபாய்க்கு வந்துட்டு என்ன கிராமில் வந்து இருக்கோ அதுதான் வந்துட்டு வர வச்சு கொடுப்பாங்க, தங்கத்தில் வர வச்சு கொடுப்பாங்க. இது பணமாக வர வச்சிங்கன்னா நாளைக்கு நீங்கள் ஒரு ரெண்டு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சேமிச்சிங்கன்னா இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு எந்த ஒரு கிராம் எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் வந்து போடுவாங்க. ஆனால் நீங்கள் வந்துட்டு சிட்டு மூலியமாக போகிறப்ப அந்த வந்துட்டு க தங்கத்தையே வந்து கணக்கீடு பண்ணிகிட்டே வந்துட்டு கடைசியில் வந்துட்டு அந்த மில்லி கிராம் எவ்வளோ இருக்கோ ஸோ அந்த இது அளவுக்கு நம்ம வந்து வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அது செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சிட்டு தான் வந்து இருக்கலே பெஸ்ட்டு. இப்போ மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம ஐயாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா டூ டைப்ஸ் ஆஃப் சிட்டு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் முடிகிற சிட்டு இருக்குது, ஒன்றரை வருஷத்தில் முடிகிற சிட்டு இருக்குது. இப்போ பன்னெண்டு மாதத்து சிட்டு நம்ம போட்டோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஐயாயிரம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம்னா பன்னெண்டு மாதத்துக்கு எவ்வளோ வச்சு அறுபதாயிரரூபா ஆச்சு. இப்போ பன்னெண்டு மாதத்துக்கு அறுபதாயிரம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்துட்டு பன்னெண்டு மாத ஸ்கீமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கடைகளில் வந்துட்டு நோ வேஸ்டேஜ்லாம் தரமாட்டாங்க. நீங்கள் எடுக்கிற நகைக்கு வந்துட்டு கண்டிப்பாக வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி ரெண்டுமே வந்து பே பண்ணிடுற மாதிரி தான் இருக்கும். ஒரு பவுன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தையாயிரம், இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரம், அதை இப்போன்னு கிடையாது, நம்ம ஒன் இயர் முடிச்சதுக்கப்புறம் ஐம்பத்தாயிரரூபா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஜிஎஸ்டி ப்ளஸ் வேஸ்டேஜ் ஏற்றோன்னா ஐம்பத்தி எட்டாயிரரூபா. நீங்கள் கோல்டு சீட்டில் எவ்வளோ சேவ் பண்ணியிருப்பீங்க? அறுபதாயிரரூபா சேவ் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ எட்டு கிராம் கண்டிப்பாக வாங்கலாம். அதாவது கோல்டு சீட்டை பார்த்தீங்க அப்படின்னா செய்கூலி சேதாரம், வேஸ்ட்டு, ஜிஎஸ்டி எல்லாமே வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும் பன்னெண்டு மாத ஸ்கீமில். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லாபம் கிடையாது. எதுக்காக சொல்கிறேன்னா நீங்கள் வாங்குற நகைக்கு பார்த்தீங்க அப்படின்னா செய்கூலி சேதாரம், வேஸ்டேஜ் எல்லாமே நீங்கள் வந்துட்டு சாரி ஜிஎஸ்டி எல்லாமே பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதுவே நீங்கள் எயிட்டீன் மந்த்ஸ் ஸ்கீமில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு நம்ம ஐயாயிரரூவா இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா பதினெட்டு மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சு? தொண்ணூறாயிரரூபா ஆச்சு. இதில் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் மந்த்ஸ் ஸ்கீமில் நான் போட்டிருக்க ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் கிடையாது, ஜிஎஸ்டி மட்டும்தான் நம்ம வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நான் என்னோட நான் எவ்வளோ கிராம் சேர்த்துருக்கணும் அதை மீறி போனால் மட்டும்தான் நான் வந்துட்டு அதுக்குள்ளே வேஸ்டேஜ் வந்து நான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நான் அதுக்குள்ளே நகையை வாங்கிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் இல்லை, ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும்தான். இப்போ அந்த மாதிரி நம்ம சேர்க்கிறப்ப தொண்ணூறாயிரரூபா இருக்கா, தொண்ணூறாயிரரூபாக்குள்ளே ஒரு பன்னெண்டு கிராம் இல்லை பதிமூணு கிராம் நகை வந்துட்டு நம்மளால் வாங்க முடியுது அப்படின்னா ஏன் நம்மளால் அஞ்சு வருஷத்துக்குள்ளே அஞ்சு பவுன் இல்லை ஆறு பவுன் நகை வந்து நம்மளால் சேமிக்க முடியாதா? கண்டிப்பாக வந்துட்டு சேமிக்க முடியும். எந்த அளவுக்கு நாம் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு பெஸ்ட்டு ஃப்யூச்சர் இருக்குது. நம்ம நினைப்போம் வந்துட்டு மண்ணில் போடுற பணமும் சரி பொண்ணில் போடுற பணமும் சரி என்றைக்குமே வந்துட்டு வேஸ்ட் ஆகுது. எதுக்காக அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் ஒரு ரெண்டு கிராமில் தங்கம் வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா அந்த ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை பன்னெண்டாயிரரூபா இல்லை பதிமூணாயிரரூபா அப்படின்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு அது வந்து பதினெட்டாயிரரூபா வந்து நிற்கலாம். எதுக்காகனா தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஏற்றத்துலேயே தான் போயிட்டு இருக்குமே தவிர இறக்கத்தில் வந்துட்டு போகாது. நீங்கள் எந்த அளவுக்கு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து பெனிஃபிட்ஸாக இருக்கும்.
இப்போது உங்களால் வந்துட்டு ஒரு வருஷத்துலேயே வந்து பன்னெண்டு கிராம் பதிமூணு கிராம் கண்டிப்பாக வந்து தங்கலாம் த தங்கம் வந்துட்டு உங்களால் தாராளமாக வந்துட்டு வாங்க முடியும். இப்போது அஞ்சு பவுன் தங்கம் வந்துட்டு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் இதே ஸ்கீமை அஞ்சு வருஷம் நீங்கள் கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா, அதாவது டுவெல் மந்த்ஸ் ஸ்கீமாக இருக்கலாம், இல்லை பதினெட்டு மாதம் ஸ்கீமாக இருக்கலாம், அந்த மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணுறப்ப உங்களால் கண்டிப்பாக அஞ்சு பவுன் தங்கம் வந்து தாராளமாகவே வந்துட்டு வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டெய்லி சேவிங்ஸும் தாராளமாக பண்ணிக்கணும். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அஞ்சு பவுன் வாங்கணும்னு போயிருப்பீங்க, ஆனால் ஒருவேளை வந்து நாலரை பவுன் நாலே முக்கால் பவுன் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் டெய்லி சேவிங்ஸ் இருபது ரூபா ஐம்பது ரூபா வந்து டெய்லி ஒரு அமௌண்ட் ஒரு வருஷம் ஒரு வருஷம் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா அது ஒரு பெரிய அமௌண்ட் ஆயிரும். அந்த பெரிய அமௌண்ட்டாக அது கூட ப்ளஸ் வந்து இந்த இது ஸ்கீமில் வந்து போடும்போது நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு வேளை பே பண்ணுற மாதிரி இருந்தால் கூட இந்த அமௌண்ட் வச்சுக்கூட நீங்கள் தாராளமாக வந்துட்டு பே பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு டெய்லி சேவிங்ஸ் பண்ணுற கஷ்டமாக இருந்தால் வீக்லி சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நூறுரூபா இரநூறுவா முந்நூறுபா இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அமௌண்ட் வந்துட்டு தோது வருமோ அந்த அமௌண்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு சேவிங்ஸ் சேலஞ்சு பண்ணுங்கள். எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு கோல்டில் வந்துட்டு மக்கள் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த அமௌண்ட்டு, அதாவது ஒரு கோல்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருக்கவே டபுள் ஆகிடும். இப்போ இருக்க வந்துட்டு நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு பவுன் ஒரு லட்ச ரூபாய் கிட்ட வர்ற கூட வாய்ப்பு இருக்குது இன்னொரு பத்து வருஷத்தில் அப்படின்னு. நீங்கள் எந்த அளவுக்கு தங்கத்தை வந்து சேமித்து வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நாளைக்கு உங்கள் ஃப்யூச்சர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிரைட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் சேமிப்பு பழக்கத்தை சொல்லிக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்ஸ் தான் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் இந்த மாதிரி ஸ்கீம் வந்துட்டு போட்டிருக்கீங்க, இனிமேல் போட போகிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.